நான் உங்க thottakalai thozhi பேசுறேன். இன்னைக்கு வீடியோல அவுரிய பத்தின ஒரு சிம்பிளான விஷயங்களை தான் உங்களோட ஷேர் பண்ண வந்திருக்கேன். அதாவது அவுரியோடைய பெனிஃபிட்ஸ் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா இந்த வீடியோல avuri போல இருக்கிற செடியிலேருந்து நம்ம அவுரியை எப்படி டிஃபரன்ஷியேட் பண்ணி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். நம்ம சப்ஸ்கிரைபர் ரொம்ப நாளுக்கு முன்னால வந்து வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ avuri செடியை வந்து நீங்க சௌரியெல்லாம் போட்டுட்டீங்க, இந்த அவுரியில ஒரு பெரிய குழப்பமே இருக்கு, எப்படி வந்து கொளிஞ்சி செடி போலவே இருக்கிற இந்த அவுரியை நாங்க வித்தியாசம் கண்டுபிடிக்கிறது எங்களுக்கு தெரியவே இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதனால அவங்களுக்காக இன்னும் நிறைய பேருக்கு அந்த கன்ஃபியூஷன்ல இருப்பீங்க. சோ எல்லாருக்காக தான் இந்த வீடியோ. avuri நம்ம தமிழ்ல நீலம் அப்படின்னு இதுக்கு ஒரு பேர் உண்டு, இங்கிலீஷ்ல indigo. இது வந்து நம்ம ஹேர் டைக்கு, நேச்சுரல் ஹேர் டைக்கு யூஸ் பண்றாங்க. ஸோ டை தயாரிக்கிறதுக்காகவும் இதை பயன்படுத்துறாங்க. அதனால பெரிய அளவுல நிறைய விவசாயம் பண்ணிட்டு வராங்க. பொதுவா வந்து நம்ம தஞ்சாவூர் சைடு வந்து டெல்டா சைடு வந்து ஃபுல்லா இது தானாகவே வளருது. ஸோ அது வந்து எங்களுக்கு ஒரு வரம் அப்படின்னே சொல்லலாம். அவுரியை பத்தி பயன்பாடு இதோடைய இது நிறைய வீடியோஸ் நீங்க பார்த்திருப்பீங்க. ஸோ அதனால நான் அதை இப்போ நான் சொல்லலை, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். பட் இது எப்படி வந்து நம்ம வித்தியாசம் கண்டுபிடிக்கிறது, ஸோ avuri போல இருக்கிற செடியிலேருந்து இது அவுரியா இது ஒரிஜினலான்னு நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கான டிப்ஸை மட்டும் தான் நான் உங்களோட இந்த வீடியோல ஷேர் பண்ண வந்திருக்கேன். ஒன்னும் இல்ல, ஃபர்ஸ்ட் வந்து இதோட தண்டை பாத்துக்கலாம். கொளிஞ்சியோட தண்டு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அது கொஞ்சம் கொஞ்சம் கலர் வந்து டார்க்கா இருக்கும். அவுரியோடது பாத்தீங்கன்னா நல்லா பச்சை பசேல்னு இருக்கும் தண்டு. இது ரெண்டும் வித்தியாசம். அடுத்தது இலைய பாத்தீங்க அப்படின்னு சொன்னா முருங்கைக்கீரை போலவே இருக்கும். அவுரியோட இலை வந்து முருங்கைக்கீரை எப்படி இருக்கும் அதே போல இருக்கும். அதுக்கப்புறமா அதோடைய பூவுலையும் நம்மளுக்கு வச்சு கண்டுபிடிக்கலாம். இப்போ கொளிஞ்சி அப்படின்னு சொன்னா அது வந்து பிங்க் கலர்ல மட்டுமா இருக்கும் அப்படின்னு கேட்டா இல்லைங்க. அதுலயே உங்களுக்கு ஐஸ்கிரீம் மில்க் ஒயிட் கலர்ல லைட்டா எல்லோ ஷேட் அடிச்ச மில்கி ஒயிட் கலர்லயும் இருக்கும். அதுவும் கொளிஞ்சி தான். இந்த காமிக்கிறேன் பாருங்க, இப்படி இருக்கும். இதுவும் கொளிஞ்சி தான், இது avuri கிடையாது. அதே போல பிங்க் கலர்லயும் இருக்கும், அது கொளிஞ்சி. அவுரிலையும் வந்து எல்லோ கலரும் இருக்கு. அதே போல சாஃப்ரான், அது ஒரு சாஃப்ரான் சொல்ல முடியாது, அது ஒரு ஆரஞ்சு பேஸ்டல் கலர்ல இருக்கு. பூவை வச்சு கண்டுபிடிக்கிறது. சரி, பூவுலையும் நீங்க அதை கன்ஃபியூஸ் அதை வந்து வச்சு நீங்க பண்ணிட வேண்டாம். முக்கியமா பூவுல கூட நம்ம கன்ஃபியூஸ் ஆயிடுவோம். இன்னொன்னு அதோடைய காய் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து பாத்தீங்க அப்படின்னா கொளிஞ்சில வந்து பட்டையா இருக்கும், கொஞ்சம் அருவா மாதிரி வளைஞ்சாப்புல இருக்கும், பட்டையா இருக்கும். ஆனா இந்த அவுரிக்கு வந்து நல்லா உருளையா இருக்கும், உருட்டி விட்டது மாதிரி உருளையா இருக்கும். இது ரொம்பவே சிம்பிளா நம்ம காய வச்சு கண்டுபிடிச்சிடலாம். இல்ல நாங்க போற இடத்துல காயும் காய்க்கல பூவும் பூக்கல செடிதான் இருக்கு அப்படின்னு சொன்னா நீங்க அந்த முருங்கைக்கீரை மாதிரி பெரிய பெரிய ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பா இருக்கும், அதை வச்சே நீங்க கண்டுபிடிச்சிடலாம். இல்ல எனக்கு அதுலயும் கன்ஃபியூஸ் ஆகுது, ஏன்னா அந்த சைடு கொளிஞ்சி வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கு, தலை தலைன்னு இருக்கு, அதனால avuri மாதிரியே நீங்க சொன்ன மாதிரியே இருக்கு அப்படின்னா ஒன்னும் பிரச்சனை இல்லைங்க. ஒரு கொத்து கொளிஞ்சியையும் அதே போல அவுரியும் எதுவும் கன்ஃபியூஸா இருக்கீங்கன்னா ரெண்டையும் ஒவ்வொரு கொத்து பறிச்சுக்குங்க. பறிச்சு கொஞ்ச நேரம் நீங்க வச்சீங்க அப்படின்னு சொன்னா ட்ரை ஆகும். எப்படி ட்ரை ஆயிருக்கு பாருங்க. avuri அப்படியே பிளாக்கா மாறி இருக்கு, கொளிஞ்சி அப்படியே காஞ்சதுல பச்சையாவே காஞ்சிருக்கு. இன்னும் ஒரு எளிய முறையில நம்ம கண்டுபிடிக்கலாம். எப்படின்னா நீங்க அந்த அவுரியா கொளிஞ்சியான ஒரு டவுட்டா இருக்கு பாத்தீங்களா, அந்த இலையை பறிச்சு நீங்க ஒரு அரை கிளாஸ் தண்ணியில போட்டீங்க அப்படின்னா ஒரு மணி நேரத்திலேயே அந்த தண்ணியோட நிறம் வந்து கருப்பா மாறுனுச்சு அப்படின்னா அது avuri. இல்ல மாறல, அப்படியே தண்ணியோட கலர்லயே இருக்கு, அந்த இலை பச்சையாவே கிடக்கு அப்படின்னு சொன்னா அது avuri கிடையாது. அப்படியே இல்லைன்னா இலையை நல்லா மைய அரைச்சி வச்சிங்க அப்படின்னு சொன்னா நல்லா டை மாதிரி கருப்பு நிறமா மாறிடுச்சு அப்படின்னா அது avuri. அந்த தண்டோடைய நுனியை நம்ம கிள்ளுனோம்னா கூட அந்த கிள்ளின இடம் வந்து கருப்பாயிடும் அவுரிக்கு. அடுத்ததான் நம்ம வந்து விதையை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். எப்படி அப்படின்னா, இப்ப காயில வந்து நம்ம சொன்னோம் இல்லையா, உருளையா இருந்துச்சு அப்படின்னா avuri, அதுவே கொஞ்சம் சப்பையா பட்டையா முனி மட்டும் அப்படியே அது நுனி வந்து அப்படியே கொஞ்சம் வளைஞ்சு அருவா போல இருந்துச்சு அப்படின்னா அது கொளிஞ்சி அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா. அடுத்தது சீடு, அதுக்குள்ள உள்ள விதையை வச்சு நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, கொளிஞ்சியோட விதை வந்து பெரிய சைஸா இருக்கும். அவுரியோட விதை எப்படி இருக்குன்னு கேட்டா வெந்தயம் மாதிரியே, ஆனா ரொம்ப குட்டி குட்டியா இருக்கும். ரொம்ப வந்து அந்த விதையை விட நம்ம அவுரியை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப மணிமணியா இருக்கும் சின்னமா. ஸோ அதை வச்சு நம்ம இதை அவுரின்னு கண்டுபிடிக்கலாம். ஸோ இந்த வீடியோல வந்து உங்களுக்கு ஃபுல்லா கிளியரா புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இனிமே எங்கேயுமே அவுரியை பார்த்தா அவுரியா தான் பார்ப்பீங்க. ஓகே, அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம். இது உங்க thottakalai thozhi. Tata.